உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Masala Tea போட போகிறோம். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிறோம். இந்த பாலை யூஸ் பண்ணும்போது ஒரு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னாவே 2 தடவை தான் யூஸ் பண்ணலாம், மறுநாள் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் வந்து நம்ம வந்து ஜில்லுன்னு இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நம்ம ஜில்னஸை குறைச்சிடலாம். பாருங்கள், இந்த Masala Tea செய்யறதுக்கு என்னென்ன நமக்கு தேவை பார்த்தீங்கன்னா, இஞ்சி, நம்ம தோல் சீவிய இஞ்சி நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். அது மாதிரி ஏலக்காய், நம்ம வந்து 2 ஏலக்காய் வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த இஞ்சியும் ஏலக்காயும் வந்து நம்ம இடிச்சிடணும். பட்டை மெயினாக வந்து பட்டை, மசாலா டீனாவே பட்டை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். டீ தூள், நீங்கள் உங்களுக்கு என்ன கம்பெனி பிடிக்குதோ அந்த கம்பெனி டீ தூள் போட்டுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பு. இந்த கப்பு எதுக்குன்னா டீ குடிக்கிறதுக்கு, அதுக்காக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீ கப்பு இருந்தால் கப்பில் போட்டுக்கலாம், இல்லைன்னா கிளாஸ் இருந்தால் கிளாஸில் ஊற்றி குடிங்க. அப்படி கிளாஸ் இல்லை அப்படின்னா கடையில் போய் யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வாங்கி கூட குடிங்க, தப்பு இல்லை. சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மல் சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம். நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்ட போகிறேன். அதை நம்ம வந்து ஐஸ் கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம அதை நல்லா ஜில்னஸை போன பிறகு அதுக்கப்புறம் பால் யூஸ் பண்ணணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பால் வந்து நம்ம கட்டியாக இருந்ததுன்னா, ஐஸ் கட்டி மாதிரி இருந்ததுன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது பால் திரிஞ்சிடும், வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். பார்த்துங்க, எடுத்துக்கிட்டோம். நமக்கு தேவையான தண்ணியை வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம பற்ற வைக்க போகிறோம் ஸ்டவ்வை. உடனே பத்திரிச்சு பாருங்கள். இதை நம்ம லைட்டாக கொதிக்க வைக்க போகிறோம். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து போடணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இடிச்சிக்கோம். தேவையான அளவுக்கு நீங்கள் 2 பேர் குடிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்க. நான் ஒரு ஸ்பூன் போட போகிறேன். டீத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட போகிறேன். பார்த்துங்க, ஒரு ஸ்பூன் போட்டேன். ஒரு ஸ்பூன் போட்டோம். ஏன்னா ஸ்பூன் போடலன்னு நினைக்காதீங்க, டீ தூள் தான் ஒரு ஸ்பூன் போடுறேன்னு சொன்னேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இப்போது போட்டாச்சு. இப்போது இது வந்து கொதிக்கணும். கலர் மாறுது பாருங்கள், மாறுதா? நல்லா கொஞ்சோடனே ஒரு பாலை நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பாலை ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை போட போகிறோம். நான் மட்டும்தான் குடிக்க போகிறேன் அப்படின்னா இப்போ ஒருத்தர் மட்டும்தான் வச்சுங்களேன், நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை வந்து போடுறேன். திரும்ப இன்னொரு ஸ்பூனு போடுறேன். ஸ்பூன் போடல, ஸ்பூனோட சர்க்கரை தான் போடுறேன். எத்தனை அளவுன்ட்டு 2 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டேன். ஓகேங்களா? இப்போ கலர் மாறிச்சு. இப்போ வந்து நான் பால் ஊற்ற போகிறேன். அது எப்படி வருதுன்னு பாருங்கள்.
பால் வந்து கட் பண்ணியாச்சு. நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றுறோம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணுன்னா ஸ்ட்ராங்காக வச்சுங்க, நான் வந்து லைட்டாக வச்சுக்கிறேன். ஸோ அதனால் இப்போ வந்து கலரை பார்த்துருப்பீங்க, அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலுங்க. பட்டை போட்டோன்னே என்னடா பிரியாணிக்கு தானே பட்டை போடுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் கிடையாது. மசாலா டீவிக்கும் நாங்கள் வந்து பட்டை போடுவோம். அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதுவும் குயிக்காகவே முடியும். இது விரும்பி சாப்பிடுவாங்க உங்கள் வீட்டில். நிஜமாக இதை வீட்டில் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிரியாணி வாசனை மாதிரி அடிக்குதுங்க டீ. அடா அடா அடா, வேறு மாதிரி Masala Tea வந்து நம்ம வாவ் நைஸ், பக்காவாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். நல்லா கொதிக்கணும். ஒரு 2-3 தடவை நல்லா கொதித்து பொங்கி வரணும். பொங்கி வந்தால் தான் நம்ம வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி குடித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பொங்கி வருதுங்களா? ஸ்லோ பண்ணிடும். திரும்ப பொங்கி வருது, ஸ்லோ பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு 3 தடவை நீங்கள் பொங்கி வந்துச்சுனாவே ஓகே தான். Masala Tea ஓகே. பாருங்கள், அப்படியே டீ தூள் மேலே ஆடையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பபுள்ஸ்லாம் வந்து வாவ் நைஸ். போதும்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இரும்பு இருந்ததுன்னா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த இரும்பு வடிகட்டிம்பாங்களே, இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் பெஸ்ட்டு தான். ஏன்னா பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணோன்னா அப்படியே உருகிரும். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணுறது நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து டீயை வந்து வடிகட்ட போகிறோம். பாருங்கள், Masala Tea. ஓ, எல்லாமே அங்கேயே நின்றுடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம வந்து டீயை வந்து குடிக்க போகிறோம். So thank you so much. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.